Come all in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தைப்பூச திருவிழா சிறப்பு பூஜை மற்றும் வரலாறு பற்றி பார்க்கலாம். அதாவது முருகனுக்கே உரிய தைப்பூச திருநாளை பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற நாளே தான் வந்து தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடுகிறோம். இந்த தைப்பூச திருநாள் வந்து சிவனும் சரி, அம்பிகையும் சரி மற்றும் முருகனுக்கே உரிய நாளாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எல்லா முருகன் கோவில்களிலும் முருகனுக்கு விசேஷ பூஜைகள், அபிஷேகம் நடைபெறுகிறது. அதாவது சிவனுடைய அம்சமே முருகப்பெருமான். அதனால் முருகனுக்கே உரிய தைப்பூச திருநாள் வந்து மிகவும் சிறப்பாக நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். அதாவது தைப்பூச திருநாள் அன்று நாம் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனையே நினைத்து பூஜை புனஸ்காரம் செய்து நாம் வழிபடலாம். மற்றும் காவடி எடுத்தும் வழிபடலாம். பால் குடம் தூக்கி சென்றும் நாம் முருகப்பெருமானை அன்றைய தினம் வழிபடலாம். அதாவது நாம் எதையாவது வேண்டிக் கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் நாம் கைகூப்பி வேண்டி நாம் பால் குடம் எடுக்கிறோம். சிலர் காவடி எடுக்கிறோம் அப்படின்னும் வேண்டிக் கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று மனதார முருகப்பெருமானை நினைத்து வேண்டி நாம் காவடி எடுக்கிறோம். அப்படியும் நேர்த்திக்கடன் நாம் செய்கிறோம். அதனால் தைப்பூச திருவிழா, தைப்பூச திருநாள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உரிய சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. அன்றைய நாளில் வந்து நாம் விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் பெரியவர்கள், வயதானவர்கள் விரதம் இருக்க முடியவில்லை, மாத்திரை போட்டு போடுகிறவர்கள் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. நாம் முருகப்பெருமானை நினைத்து நாம் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை நம்ம வீட்டிலேயே ஜபித்து முருகப்பெருமானை நினைத்தாலே போரும். அந்த முருகப்பெருமான் நமக்கு அவருடைய அருளை நமக்கு பொழிவார் என்று நம்பிக்கை. மற்றும் நாம் அன்றைய தினம் தைப்பூச திருநாள் அன்று நாம் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் செய்து பூஜை மற்றும் அபிஷேகத்திற்கு நாம் வாங்கி கொடுக்கலாம். மற்றும் பிரசாதங்களை நாம் முருகப்பெருமானுக்கு வைத்து நாம் விநியோகித்து நாமும் உண்ணலாம். அதாவது முருகனுடைய அறுபடை வீடுகளிலும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா முருகனுக்கே உரிய நாளாக கொண்டாடப்படுகிறது. அதுவும் அந்த நாளில் முருகனுடைய அறுபடை வீடுகளிலும் லட்சக்கணக்கான மக்கள் பக்தர்கள் வந்து குவிகிறார்கள். முருகனை தரிசிக்க அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் தைப்பூச விழா வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது தைப்பூச திருநாள் முருகனுக்கே உரிய நாளாக இருந்தாலும் தில்லை வாழ் நடராஜருக்கு உரிய நாளாகவும் இது கருதப்படுகிறது. சரி, நம்ம இப்போ வந்து தைப்பூச திருவிழா சிறப்புகளை பற்றி நம்ம ஒவ்வொன்றாக இப்போ பார்க்கலாம். தைப்பூச திருநாள் அன்றுதான் உலகம் தோன்றியதாக வரலாறு கூறுகிறது. மற்றும் தில்லை தீர்த்த வாரியில் தீர்த்தவாரி மிகவும் சிறப்பாக நடைபெறும். சிவபெருமான் உமாதேவியுடன் ஆனந்த நர்த்தனம் ஆடி தரிசனம் தந்த நாளாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் தன்னுடைய தாய் பார்வதி தேவியிடம் இருந்து வீர வேலை பெற்ற நாள் தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அதாவது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய மனம் கொண்ட வடலூர் வள்ளலார் பெருமாள் வந்து தைப்பூச தினத்தன்று ஜோதியுடன் மறைந்ததாக கூறப்படுகிறது. அதாவது வள்ளலார் பெருமாள் வந்து ஜோதியுடன் கலந்த நாளே வந்து தைப்பூச திருநாள். அன்றைய தினத்தில் இரண்டு விளக்கை ஏற்றி நம்ம வந்து வள்ளலாரை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று மனதார வள்ளலார் பெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக வள்ளலார் நமக்கு அருள் தருவார் என்பது ஐதீகம். ஏனென்றால் ஜோதி வடிவமே இறைவன் என்று கருதப்படுகிறது. அதனால் அன்றைய தினத்தில் வள்ளலார் பெருமானை நாம் நினைத்து ஜோதி வடிவமாக அந்த திருவிளக்கை ஏற்றி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாள் முருகனுக்கே உரிய நாள். அன்றைய நாள் வந்து உலகமெங்கும் இருக்கிற நாடுகள் அனைத்தும், அதாவது ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர், ஜெர்மன் மற்றும் ஸ்ரீலங்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளிலும் இந்த தைப்பூச திருநாள் வந்து விம் மிகவும் விமர்சனையாக கொண்டாடப்படுகிறது. அதாவது தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பற்றி அவருடைய பெருமைகளை பற்றி கூறுவதற்கு நமக்கு நேரம் இருக்காது மற்றும் வாய் வார்த்தையே கிடையாது. அதாவது வானளாவிய தூரம் இருக்கிறது. முருகப்பெருமானை பற்றி அவருடைய பெருமைகளை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். அதாவது நம்ம முருகப்பெருமானை வணங்கும்போது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அரோகரா அப்படின்னா, அதாவது அரோகம் அப்படின்னா நோய் இல்லாமல், ஹர என்றால் அறுப்பவன், அதாவது துன்பத்தை அறுப்பவன், நீக்குபவன் அப்படின்றது அர்த்தம். அதனால் அரோகரா, நோய் இல்லாமல் துன்பம் இல்லாமல் எங்களை காப்பாற்றுவாயாக முருகா என்று நம்ம முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு நம்ம கரகோஷம் கூப்பிட்டு நாம் வந்து வேண்டிக் கொள்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து இதனுடைய முழு அர்த்தமாகும். அதாவது உலக வாழ்வில் சிறிது காலமே வாழ்கின்ற இந்த வாழ்க்கையானது துன்பத்திலிருந்தும் நோயிலிருந்தும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக முருகா என்று முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று நாம வாயினால் கத்தி மெய் சிலிர்த்து மனதார அவரை நினைத்து வழிபாடு செய்கிறோம். தைப்பூச திருவிழா மற்றும் கந்தசஷ்டி திருவிழா மற்றும் திருக்கார்த்திகை போன்ற விழாக்களின் போது பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று பக்தர்கள் கைகூப்பி மற்றும் காவடி எடுக்கும் போது முருகனை நினைத்து அவர்கள் இந்த வார்த்தைகளை கூறி அவரை போற்றி புகழ்ந்து மனதார வேண்டிக் கொண்டு காவடி எடுக்கிறார்கள். மற்றும் சஷ்டி கிருத்திகை தினங்களில் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளும்போது பக்தர்கள் முருகப்பெருமானிடம் இருக்கும் வேலை நோக்கி, முருகப்பெருமானே உன்னுடைய வேலை கொண்டு எங்களுடைய துன்பங்களை நீக்கி எங்களுடைய நோய்களை நீக்கி எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று வாயினால் வார்த்தைகளால் கூப்பி அவரை பாடி வணங்கி அவரை வழிபடுகிறார்கள். அரோகரா என்ற சொல்லுக்கு பாவங்கள் நீங்கிவிட்டது என்பது அர்த்தமாகும். ஹர ஹோ ஹர என்று கூப்பிட்டால் பாவங்கள் நீங்கியது என்று அர்த்தமாகும். சிவநாமங்களில் ஹர என்ற சொல் வந்து உயர்ந்தது. ஹர ஹர என்றால் பாவங்கள் போய்விட்டது என்று அர்த்தமாகும். தொடர்ந்து கூறிக்கொண்டே வந்தால் அரோகரா, அதாவது அதனால் சிவன் கோயில்களில், அண்ணாமலையார் கோயில்களில் அண்ணாமலையார்க்கு அரோகரா, அண்ணாமலையார்க்கு அரோகரா என்று கூறப்படும் போது பாவங்கள் நீங்கிவிட்டது, பாவங்கள் போய்விட்டது என்று கரகோஷம் கூப்பி மக்கள் இறைவனை பிரார்த்திக்கிறார்கள்.
இப்படி தொடர்ந்து கூறிக்கொண்டே வந்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். முருகனை வணங்கினால் நாம் அனைவரும் உலகில் எட்டாத உயரத்திற்கு நம்மை கொண்டு செல்வான் என்பது ஐதீகம். கொள்ளிடக்கரையில் பார்த்தோம்னா ஸ்ரீரங்கன் ரங்கநாதர் தன்னுடைய தங்கை சமயபுரத்து மாரியம்மனுக்கு சீர்கொடுக்கும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். மேலும் வடலூர் ராமலிங்க அடிகளார் வள்ளலார் வந்து முக்தி அடைந்த தினமே தைப்பூச தினமாக கருதப்படுகிறது. தைப்பூச தினத்தன்று பக்தர்கள் காவடி எடுக்கிறார்கள். பால் காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடி, காவடி, தீர்த்த காவடி போன்ற பலவிதமான காவடிகள் எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். தைப்பூச பலன்கள் அப்படின்னு பார்த்தா அனைத்து பலன்களையும் நமக்கு கொண்டு வந்து தருவார் முருகப்பெருமான். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். திருமணம் தடைகள் நீங்கும் மற்றும் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். நாம் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்து விரதமிருந்து தைப்பூச தினத்தன்று நாம் முருகனை தரிசனம் செய்து வழிபட்டால் நமக்கு அனைத்து வளங்களையும் நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பார் நம்முடைய முருகப்பெருமான் என்பது நம்பிக்கை. அதனால் தைப்பூச தினத்தன்று நாம் மறந்து விடக்கூடாது. அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை பதினொன்றாம் தேதி ஜனவரி மாதத்தில் தைப்பூச திருவிழா வருகிறதுங்க. நாம் அனைவரும் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய வாழ்வு மிகவும் மேன்மை பெறும் என்பது ஐதீகம். அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நாம் முருகப்பெருமானின் தைப்பூச திருவிழா சிறப்பு பூஜை மற்றும் பலன்களை பற்றி நாம் முழு விவரமாக பார்த்தோம். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிறவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.